நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் தான் வெளியாகியிருக்கு. ரிசர்வ் வங்கியின் இணையதளத்தின்படி 2 ஆண்டுகளுக்கு மேலாக கணக்கு சந்தாதாரர் பரிவர்த்தனை நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் சேமிப்பு மற்றும் நடப்பு கணக்குகளை செயலற்றதாக கருதப்பட வேண்டும் என்றும், 2 ஆண்டுகளாக செயல்படாத கணக்கு தனித்தனி கணக்கு புத்தகங்களாக பிரிக்கப்பட வேண்டும் என்றும், கூடுதலாக ஊக்கத்தொகை பணம் அல்லது நேரடி பண பரிவர்த்தனை உருவாக்கப்பட்ட கணக்குகள் 2 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தவிட்டாலும் செயலாக்கற்றதாக கருதப்படக்கூடாது என்று சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. புதிய விதிகளின்படி செயல்படாத கணக்கு என வகைப்படுத்தப்பட்ட சந்தா கணக்கிலும் குறைந்தபட்சம் இருப்பு தொகையை பராமரிப்பதற்காக அபராதம் கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்றும் வங்கிகளுக்கு அனுமதி இல்லை என்றும், செயலற்ற கணக்குகளை செயல்படுத்துவதற்கு கட்டணம் வசூலிக்கப்படக்கூடாது என்றும் புதிய விதிகளை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டை வந்து அதாவது டிரான்சாக்ஷன் எதுவும் இல்லாட்டி டிரான்சாக்ஷன் ஃபீஸு, அதாவது வந்துட்டு நம்ம வந்து டெபாசிட் கேஷ் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு மினிமம் பேலன்ஸ் கூட இல்லைன்னுட்டு ஏதாச்சும் கேஷ் பிடிச்சாங்கனாக்கா அப்படி அது வந்துட்டு ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மேலே அந்த மாதிரியான அப்டேட் எதுவும் இல்லாமல் கேஷ் எடுக்க முடியாது அப்படின்ட்டு வங்கிகளுக்கு வந்துட்டு ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வீடியோஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.